அஸ்கிதங்க நமஸ்கார். மொர் நாவ் எஸ் கே பாஸ்கரன், எல்கேடி நகரம் சேத்த. அவுங்க ஐத்தாதி அவிகினு உண்ட மொட்ட படம் சௌது சீனிவாசன் தா தெரி தண்டாராஸ். படம் தாரிய தாம் அவிகினு தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கம் மெனத்த தாம் அவிகினு துவாரி தி கெண்டாக் உண்ட காட்சி, வீல்டாக் சோ கெண்டா உண்ட காட்சி மெனிகினு ಇಲ್ಲ படம் பியார்ஸார் மெனத்த உண்ட படம் அவிகினு ரிலீஸ் கெரராசி. ಎಲ್ಲ படம் அவி அவரை மென்கான் அஸ்கிதனு ஆதரவு தனம். ಇಲ್ಲ படம் சாத்த அஸ்கிதனு ಅವನು மெனிகினு ಮೊನ್ನು ಜಂದ ಸಂಗಿ ನಮಸ್ಕಾರ ಕೇರಿ ಬೌಲಾರಸಿ. ಇಲ್ಲ படம் சிறப்புகன் ராய். துக்கு நடிகர்னு சவி துக்கு தங்க சவிகின ಎಲ್ಲ படம் ಧೈರ್ಯ சிறப்புகன் ராய் மெனிகினு ಎಲ್ಲ படம் சீதிகினு துர கருத்துன் பூரா சங்கணும். அஸ்கிதனு அவோ அவோ மெனி பௌலாரஸ். நமஸ்கார். ಎಲ್ಲ டிக்கெட் அவிகினு ஆன்லைனும் புக் கேரி கல்லுவாய். ಎಲ್ಲ சவிகினு டிக்கெட் கண்ண மெனசினதி சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தெல்ல தாம் சொம்மல் ஓப்பன் டிக்கெட் எல்லி விக்காரியா. அவி கல்லுவாய் மெனிகினு ಎಲ್ಲ படம் துமி சிறப்பு கெரிதனம். டிக்கெட் தீ சொருவாய் சங்கிராஸ். ಎಲ್ಲ சௌராஷ்டிரா படம் குச்சி ಎಲ್ಲ முன்னு ஜந்த ಎಲ್ಲ படம் துமி சி ஆதரவு கருவ மெனிகினு மெல்லாரஸ். நமஸ்கார்.